வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சட்டுன்னு செய்யக்கூடிய பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய பிரெட் அல்வா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து நான் இன்னைக்கு வெல்லம் சேர்த்து செய்திருக்கேங்க. இது எல்லா விதமான விசேஷ நாட்களுக்கு ஸ்வீட்டாகவும் செய்துக்கலாங்க. நம்ம வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கூட குழந்தைகளுக்கு இனிப்பு பலகாரமாகவும் செய்து கொடுக்கலாங்க. இதுக்கு வந்து நான் மில்க் பிரெட் பத்தெண்ணெய் எடுத்திருக்கேங்க. இந்த பிரெட் அல்வா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அல்வா செய்யறதுக்குங்க பத்து பிரெட் துண்டுகள் எடுத்திருக்கேன். இது ஓரங்கள் எல்லாமே வெட்டி எடுத்துக்கலாங்க. இந்த ஓரங்களில் வெட்டி எடுக்கிறதுங்க நம்ம மிக்சி ஜாரில், ட்ரை மிக்சி ஜாரில் பொடி செய்து பிரெட் க்ரம்ஸாகவும் பயன்படுத்திக்கலாம். பிரெட் க்ரம்ஸாகவும் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ வெட்டி வச்சதைங்க ட்ரை மிக்சி ஜாரில் பொடிச்சு பிரெட் க்ரம்ஸாக எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டால் பத்து நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. நம்ம கட்லெட் செய்யும்போது வெவ்வேறு ஏதாவது இந்த பிரெட் க்ரம்ஸ் வச்சு பயன்படுத்தும் போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருந்த பீஸ் எல்லாமே பிரெட் க்ரம்ஸ் செய்து வச்சுட்டேங்க. இதை ஒரு பாட்டிலில் போட்டு வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டால் பத்து நாள் பக்கம் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. இதில் எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பாதாம் சேர்த்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரியும் கொஞ்சமாக நறுக்கி வச்ச பாதாம் எடுத்துருக்கேங்க. இதை சேர்த்து லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ கொஞ்சமாக நெய் தடவி விட்டுக்கலாங்க. இதில் நறுக்கி வச்சுருக்கிற ரொட்டி துண்டுகளை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் நம்ம இந்த மாதிரி அளவளவாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் உங்களுக்கு கம்மியாக நெய் செலவாகும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லேசாக செவந்து வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா லேசாக செவந்து வர அளவுக்கு பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இதை தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த பிரெட் அல்வாங்க மண்டவெல்லம் சேர்த்து தாங்க செய்கிறேன். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதும், பாகுபதமெல்லாம் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சுங்க. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வருதுங்க. இது கூட நம்ம பொரிச்சு வச்ச பிரெட் துண்டுகளை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த வெள்ளைப்பாகில் மூழ்கி ஒன்று சேர்ந்து கலந்து வர அளவுக்கு பார்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கணும். பிரெட் பொரிக்கும் போது லேசாக செவந்து வர அளவுக்கு பொறு பொரிச்சுக்கிட்டா சரியாக இருக்குங்க. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இது கூடவே நாலஞ்சு ஏலக்காய் வந்து சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்குங்க. இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
நல்லா ஒன்று சேர கலந்து வரட்டும். உங்களுக்கு கடாயில் ஒட்டாமல் அந்த அல்வா பதம் வரும். அப்போ நம்ம வறுத்த முந்திரி பாதாம் சேர்த்து இறக்கி வச்சுக்கலாம். பாருங்க, அல்வா நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து கடாயில் ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாங்க. இது கூடயே கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து இதுக்கு நான் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. அவங்கவுங்க விருப்பம்தான். பாருங்க, ஊற்றுன நெய்யும் கூட பிரிஞ்சு வர அளவுக்கு பிரெட் அல்வா வந்துருச்சு. பாருங்க, எடுத்து போடும்போது பாருங்க இப்படி கரண்டிலையும் கூட ஒட்டாமல் நல்லா வந்துருச்சு. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க. இப்போ அருமையான சுவையில் பிரெட் அல்வா செய்துட்டேங்க. பிரெட் அல்வா நார்மலாக நம்ம சர்க்கரை சேர்த்து செய்வாங்க. இது வித்தியாசமான சுவையில் இருக்குங்க. ஏன்னா நான் மண்டை வெல்லம் சேர்த்து செய்திருக்கேங்க. அருமையாக இருக்கும். இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.